Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து மொச்சப்பயிரும் பருப்பு வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறோங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மொச்சப்பயிறு கிரேவி. அதுக்கப்புறம் வந்து ஒரு அப்பளத்தை பொரிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் சுட சுட சாதம் வச்சு, அதோட ஒரு புளி ரசத்தை வச்சு சாப்பிட்றப்ப அடடடா அமிர்தமாக இருக்குங்க. இதை புளி ரசத்தோட ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, மொச்சப்பயிரை வந்து வெள்ளை மொச்சை எடுத்து நைட்டே நல்லா க்ளீ அலசிட்டு அதை வந்து தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். ஊற வச்சு மறுநாள் எடுத்து இதை வந்து தோலை நீக்கிக்கோங்க. தோல் நீக்கிட்டு நம்ம எடுத்துக்கிறணும். உங்களுக்கு தோல் நீக்கிறது பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து தோலோடவே ஆட் பண்ணிக்கோங்க. இது தோல் எடுத்துகிட்டு செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு வந்து ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா காரம் வந்து பச்சை மிளகாயும் இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக துவரம்பருப்பு வச்சுருக்கேன். துவரம்பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மொச்சப்பயிறு எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து காரம் இதுங்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பச்சை மிளகாய் அது மாதிரி ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்ற வேணாம். மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா ரொம்ப குழைவாயிரும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வேக வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து தாளிச்சுக்கலாம் நம்ம. அதுக்கு நான் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், உளுந்து இது போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதை உடச்சி இது கூட ஆட் பண்ணி இது பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு இது பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கினதும் நான் பூண்டு உரிச்சிட்டு நச்சு வச்சுருக்கேன். சில ரெசிபிக்கு வந்து பூண்டு வந்து தோலோடு போடலாம், சில ரெசிபிக்கு வந்து உரிச்சிட்டு நச்சு போடுறப்ப தான் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் உரிச்சிட்டு இந்த மாதிரி நச்சு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டையும் இது கூட ஆட் பண்ணி இது கொஞ்சம் நேரம் வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க கொஞ்சம் தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கட்டும். இது கொஞ்சம் நேரம் வதங்கினது இது கூட வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். அது கூட மசாலா வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள், சோம்புத்தூள் போட்டிருக்கிறோம். வேறு தனியாத்தூளோ அதுக்கு வந்து மிளகாய் தூளோ நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இதுக்கு காரம் அந்த காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் தான். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மொச்சப்பயிரையும் பருப்பையும் இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு மூணு நிமிஷம் தாங்க வே கொதிக்க வச்சு இறக்குனா ச்சே சொல்ல வார்த்தையே இருக்காதுங்க. அந்த அளவு டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வந்து ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த கூட்டோடு வந்து ஒரு புளி ரசம் வச்சு சாப்பிட்றப்ப அந்த அளவு டேஸ்ட் இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.